மாடு பிடிக்கவா நான் எப்படா மாடு பிடிக்க போறேன்னு சொன்னேன் வேடிக்கை பார்க்க போறேன் ஆமா நீ மாடு பிடிக்க போலயா நான் போனேன்னா வேற யாராவது மாடை பிடிக்க முடியுமாடா வருஷ வருஷம் மொத இடத்துல ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன்டா இது வரையில மாட்டை பேன் பண்ணி பாத்துருக்க மாடு பிடி வீரனை பேன் பண்ணி பாத்திருக்கியா நான் மந்தியில இறங்கி விளையாட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க ஒரு மாடு தப்பாது அம்புட்டு முடி மாடாதான் இருக்கு செகுட்டு மூதேவி மாடங்க ஒரு கோயில் கடை வரைச்சு தெரியுது அதை பிடிக்க போலயான்னு கேட்டேன் என் மாட்டை கிடா வரைக்கும் மாப்பிள்ள எங்க அப்பா தெரிஞ்சா கத்துவா மாப்பிள்ள என்னன்னு பாப்பா மாட்டை கிடா வரட்டும் அவன் நம்மள கலாய்க்கிறான்டா அம்மா உன் மாடு பால் தருமா ஐயய்யே உள்ள உட்காராதடா காலம் گذந்தது மாப்ளே ரொம்ப கவலைப்படுறானடா நம்மள பா பார் மாப்ளே தூ